சோழனே. ராஜேந்திர சோழனே.
ஜெயங்கொண்டத்தில் 50 லட்சம் மதிப்புள்ள வெள்ளை பாதரசத்தை கடத்திய 5 நபர்களை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மேலக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஐயப்பன். கூலி தொழிலாளியான இவர் கடந்த 20ஆம் தேதி தனது மனைவி அமுதாவுடன் சொந்த வேலை காரணமாக செங்குந்தபுரம் சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது மீனாம்படி அருகே பழைய நண்பரான குவாகம் கிராமத்தைச் சார்ந்த பாலசுப்ரமணியன் என்பவர் ரோட்டில் கார் அருகே நின்று கொண்டு ஐயப்பனை அழைத்துள்ளார். அப்போது ஐயப்பனிடம் தன்னிடம் ரூபாய் 50 லட்சம் மதிப்புள்ள வெள்ளை பாதரசம் உள்ளதாகவும் அதனை விற்பனை செய்து கொடுத்தால் உனக்கு ஒரு பகுதி கமிஷனாக தருவதாகவும் கூறியுள்ளார். இதில் சந்தேகமடைந்த ஐயப்பன் காரின் உள்ளே சென்று பார்த்தபோது அடையாளம் தெரியாத 4 நபர்கள் இருந்துள்ளனர். மேலும் 10 பாட்டில்கள் வெள்ளை பாதரசம் இருந்துள்ளது. இதில் ஏதோ வில்லங்கம் இருப்பதாக தெரிந்து கொண்ட ஐயப்பன் சுதாரித்துக் கொண்டு காரின் உள்ளே 4 நபர்கள் இருப்பதை சொல்லாமல் பாலசுப்ரமணியன் தன்னை ஏமாற்றியுள்ளதை தெரிந்து கொண்டும் தனக்கு அந்த வேலை வேண்டாம் என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பாலசுப்ரமணியன் இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டியுள்ளார். இதுகுறித்து ஐயப்பன் ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் பாலசுப்ரமணியன் மற்றும் திருச்சியைச் சேர்ந்த சதயத்துல்லா மௌலானா, கேரள மாநிலம் மூணாறு பகுதியைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி, ஆத்தூரைச் சேர்ந்த மணிகண்டன், மதுரையைச் சேர்ந்த கோபால் உள்ளிட்ட 5 பேர் மீதும் வழக்கு பதிந்து கைது செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் அவர்கள் வேறு ஏதேனும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள CHOZHADESAM News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.